Reverend Paul Dharman.
Praise the Lord, brother. கர்த்தர் உங்களையும் ஊழியங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இன்றைய நாளில் நடக்கும் காரியங்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தேவையெல்லாம் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஸ்தாபகரையும் அவர் குடும்பத்தில் அனைவரையும் ஆசீர்வதியும் கர்த்தாவே. சங்கம் ரேடியோ மினிஸ்ட்ரியையும் ஆசீர்வதியுங்கள். ஊழியம் செய்யும் அனைவரையும் ஆசீர்வதிப்பதோடு கர்த்தாவே, மற்றும் நிகழ்ச்சிகள் கொடுக்கிற அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த வேளையிலும் கர்த்தாவே, ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தை ஒரு முடிவு கொண்டதுக்காக நன்றியோடு சோத்தரிக்கிறேன். மேலும் கர்த்தாவே, இந்த உலகமுள்ள கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக இந்து, பௌத்த, முஸ்லீம், கொம்யூ நாட்டு மக்கள் எடுக்கும் எல்லா விதமான பயங்கரமான காரியங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்ட கர்த்தாவே, கிறிஸ்தவ மக்கள், கிறிஸ்தவ ஊழியர்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் பாதுகாக்கப்படணுமா ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இலங்கையிலேயும் நடந்தது போல கர்த்தாவே, சிரியாவிலேயும் தற்கொலை துண்டுதாரியால் அநேக மக்கள் மரித்து விட்டார்கள் கர்த்தாவே. தேவனே, அப்படியான காரியங்கள் தொடர்ந்து நடவாதபடி கர்த்தாவே, உங்கள் பரிசுத்த உலகம் முழுவதும் உள்ள சகல கிறிஸ்தவ மக்களையும் கிறிஸ்தவ ஊழியர்களையும் கிறிஸ்தவ தேவாலயங்களையும் மூடி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். பாதுகாத்துக் கொள்வதற்காக துதிக்கிறேன், சோதரிக்கிறேன், சோதரிக்கிறேன், நன்றியோடு சோதரிக்கிறேன், நன்றியோடு சோதரிக்கிறேன். உள்ளம் உடையும் போது உறவாய் வாரும் தேவா, கண்கள் கலங்கும் போது துணையாய் வாரும் தேவா. உள்ளம் உடையும் போது உறவாய் வாரும் தேவா, கண்கள் கலங்கும் போது துணையாய் வாரும் தேவா. சிறகை இழந்த பறவை போல் ஒடிந்த கிளையாய் தரையில் வீழ்ந்து உம்மை பார்க்கிறேன், என் உதவி உம்மிடமே. உம்மை பார்க்கிறேன், என் உதவி உம்மிடமே. உள்ளம் உடையும் போது உறவாய் வாரும் தேவா, கண்கள் கலங்கும் போது துணையாய் வாரும் தேவா. சிறகை இழந்த பறவை போல் ஒடிந்த கிளையாய் தரையில் வீழ்ந்து உம்மை பார்க்கிறேன், என் உதவி உம்மிடமே. உம்மை பார்க்கிறேன், என் உதவி உம்மிடமே. உலகம் தீர்ப்பிடலாம், உம்மால் முடியுமா? பார்ப்பவர் நகைக்கலாம், உம்மால் கூடுமா?
உலகம் தீர்ப்பிடலாம், உம்மால் முடியுமா? பார்ப்பவர் நகைக்கலாம், உம்மால் கூடுமா? பாலூட்டும் குழந்தையை தாய் கூட மறக்கலாம், படைத்தவர் நீர் என்னை மறப்பதில்லை. பாலூட்டும் குழந்தையை தாய் கூட மறக்கலாம், படைத்தவர் நீர் எம்மை மறப்பதில்லை. உலக உறவுகள் ஒதுங்கி செல்லலாம், உன்னதர் நீர் என்னை பிரிவதில்லை. உலக உறவுகள் ஒதுங்கி செல்லலாம், உன்னதர் நீர் என்னை பிரிவதில்லை. தேவா நீர் என்னை பிரிவதில்லை. உள்ளம் உடையும் போது உறவாய் வாரும் தேவா, கண்கள் கலங்கும் போது துணையாய் வாரும் தேவா. உள்ளம் உடையும் போது உறவாய் வாரும் தேவான், கண்கள் கலங்கும் போது துணையாய் வாரும் தேவான். என் வாழ்வின் பாதையை அறிய முடியுமாம்? அது தரும் வேதனையை மறுக்க முடியுமா? என் வாழ்வின் பாதையை அறிய முடியுமா? அது தரும் வேதனையை மறுக்க முடியுமா? திசை மாறும் படகாய் தவிக்கின்ற பொழுதில் பயணத்தில் துணையாய் நீர் வாருமே. திசை மாறும் படகாய் தவிக்கின்ற பொழுதில் பயணத்தில் துணையாய் நீர் வாருமே. எல்லாமே விதி என்று வீழ்ந்திடும் வேளை நம்பிக்கை வலுவூட்டி வழி காட்டுமே. எல்லாமே விதி என்று வீழ்ந்திடும் வேளை நம்பிக்கை வலுவூட்டி வழி காட்டுமே. என் தேவா வலுவூட்டி வழி காட்டுமே. உள்ளம் உடையும் போது உறவாய் வாரும் தேவா, கண்கள் கலங்கும் போது துணையாய் வாரும் தேவா. உள்ளம் உடையும் போது உறவாய் வாரும் தேவா, கண்கள் கலங்கும் போது துணையாய் வாரும் தேவா. சிறந்த சிறகை இழந்த பறவை போல் ஓடிந்த கிளையாய் தரையில் வீழ்ந்து உம்மை பார்க்கிறேன். என் உதவி உம்மிடமே. சிறகை இழந்த பறவை போல் ஓடிந்த கிளையாய் தரையில் வீழ்ந்து உம்மை பார்க்கிறேன். என் உதவி உம்மிடமே. உம்மை பார்க்கிறேன். என் உதவி உம்மிடமே. என் உதவி உம்மிடமே. ஆமென். Thank you, brother. God bless you.